நான் ஒருவரை வரவில்லை, அழுது பார்த்தேன் வரவில்லை, அதிகாரத்தால் அழைத்தேன் வரவில்லை. அவர் வராததற்கு காரணம் எனது ஆணவமா, அதிகாரமா, இல்லை அலட்சிய போக்கா, இல்லை கர்ம வினையா? விளக்கம் தருக. நான் ஏற்கனவே பதில் சொன்னதான் இதுக்கு பதில். நான் முன்னாடி நிற்கும் போது நான் ஒரு கண்ணாடின்றதை நம்ம மறந்துடணும். நம்ம அவங்க மூலமாக நம்ம ரிஃப்ளெக்ட் ஆகிறோம், அதான் அவங்க பார்க்குறாங்க. இப்போ நான் இவர்கிட்ட பேசுறேன்னா இவரு எனக்கு கண்ணாடி, இவரை பார்த்து நான் பேசுறேன். ஆனால் அவரு நான் பேசுறத அப்படியே ரிஃப்ளெக்ஷனாக பார்க்குறாரு. அப்படி பார்க்கும் பொழுது என்கிட்ட இருக்கக்கூடிய அனைத்து ஓட்டைகளும் அவருக்கு தெரியுது. கண்ணாடி பார்த்தீங்கன்னா பாதரசம்னு ஒட்டி அதுக்கு மேலே கோட்டிங் கொடுக்கறது தான் ரிஃப்ளெக்ஷன் உருவாகுது. அது ஃபுல்லாக ஓட்டையாக இருந்தால் கண்ணாடி அப்படியே நேரம் ஃபுல்லாக அடுத்தவருக்கு தெரியும். அதே மாதிரி எங்கிட்ட நம்ம நிறைய பேர் என்ன தப்பு பண்றோம்னா, அவர் பிரகாஷ் சகோதரர் பேசினா ஃபர்ஸ்ட் கிளாஸாக பேசுவார், எனக்கு அது மாதிரி பேச தெரியாது. ஆன்மீகத்தை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு எந்த விதமான பேச்சு திறமையும் தேவையில்லைன்றதை நல்லா புரிஞ்சுக்கணும். இதை 2011 நாங்கள் தமிழ்நாட்டில் திண்ணை வழி பிரச்சாரம்னு ஆரம்பித்தோம். ஒருத்தர் வீட்டு வாசலில் போய் உட்காந்து அவங்களோட பேசுறதுல நமக்கு எந்த தயக்கமும் கிடையாது. உட்காந்து உங்களை பேசணும்னா 4 மணி நேரம் பேசுவோம். மைக்கு கொடுத்தா தானே கஷ்டம். ஒவ்வொரு நாளைக்கும் இது நான் வந்து 2 மாதம் முன்னாடி தேனி மாவட்டத்துக்கு போனபோது ஒரு சென்டரில் பேசினேன், டாக்காக கொடுத்தேன், யூடியூப்ல கூட இருக்கு. அபியாசிகளுக்கு 3 சிட்டிங் எடுத்தவங்களுக்கு சில தெரிஞ்சோ தெரியாமையோ ஒரு கனெக்டிவிட்டி எஸ்டாப்ளிஷ் ஆகிடும். என்ன கனெக்டிவிட்டி? நீங்கள் ஒரு டிரான்ஸ்மிஷன் டவராக லிட்டரலாக மாறிட்டீங்க. ஏன்னா மேலே டவரோட கனெக்ஷன் கொடுத்தாச்சு, சிம்மு எனேபிள் பண்ணியாச்சு. அப்படி இருக்கும் பொழுது ஒன்றுமே நீங்கள் பண்ண வேணாம், யார்கிட்டையுமே பேச வேணாம். ஃப்ரீயாக இருக்கும்போது ஒரு அரை மணி நேரம் டெய்லி உங்கள் ஏரியாவில் ஒரு நாளைக்கு ஒரு தெருவையோ ஒரு ஏரியாவையோ சூஸ் பண்ணிக்கோங்க. நடந்து போகிறீங்களோ, சைக்கிளில் போகிறீங்களோ, பஸ்ஸில் போகிறீங்களோ, டூ வீலரோ, இல்லை அந்த ஏரியாவில் போய் ஒருத்தர் வீட்டில் உட்காருங்க. உங்களுக்கு தெரிஞ்ச வீட்டுக்கு போய் உட்காந்துட்டு உங்களுடைய நன்மைக்காக எனக்கு ஒரு 5 நிமிஷம் பிரார்த்தனை பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுங்க. நான் உங்க வீட்டு வரேன், எனக்கு தெரியும் உங்களை, உங்கள் வீட்டில் உட்காடுறேன், நீங்கள் நல்லா இருக்கணும், நான் 5 நிமிஷம் பிரார்த்தனை பண்ணுறேன், சத்தமாக இல்லை, நான் ஒன்றும் புக்கை பார்த்து படித்து அந்த மாதிரி இல்லை, கண்ணை மூடிட்டு உண்மையாகவே அவங்களுடைய முன்னேற்றத்திற்கு பிரார்த்தனை பண்ணுறேன். என்ன பிரார்த்தனை பண்ண முடியும்? இதுக்காக தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 சஜஷன் 3 இன்டென்ஷன்ஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது உங்களுக்கு வேணும்னா தமிழாக்கம் உங்களுடைய சென்டர் கோஆர்டினேட்டர் ப்ரிசெப்டரோ கேட்டிங்கன்னா இருக்கும். அப்படி அவங்களுக்கு கிடைக்கலாம், அவங்கள என்ன கேட்க சொல்லுங்க, நான் கொடுக்குறேன்.
இங்கு இருப்பவர்கள் எல்லோரும் கடவுள் தன்மையால் ஈர்க்கப்படுகிறார்கள், ஆன்மீகத்தை நோக்கி வருகிறார்கள் அப்படின்னு நம்ம உட்கார்ந்து பிரார்த்தனை பண்ணுவோம். இந்த வீட்டில் இருக்கிறவங்க நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுவோம். அந்த காலத்தில் குமுதம்னு ஒரு புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா பிரார்த்தனை கிளப்னு ஒன்று இருக்கும். வார வாரம் எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சொன்னால் அந்த பிரார்த்தனை கிளப்பில் இருக்கிறவங்க எனக்காக பிரார்த்தனை செய்வாங்க. இதே மாதிரி 1990களில் ஒரு அபியாசி இல்லாத ஒரு இன்டர்நேஷ்னல் ரொம்ப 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 உலகத்தால் பிரபலமாக இருந்த ஒருத்தர் இறந்து விடுகிறார். அந்த இறக்குற நியூஸு பிபிசி சேனலில் ஃப்ளாஷ் ஆகுது. அப்போ நான் சாரிஜி மகாராஜ் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கேன், காயத்ரியில். அந்த நியூஸ் ஃப்ளாஷ் ஆனோன்னா ஒரு செகண்ட் அப்படியே கண்ணை மூடிட்டு உட்காந்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் கண்ணை திறந்துட்டு இன்னார் வந்து இப்போ லிபரேட் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். நம்மளாம் கேட்போம், அவர் அபியாசியே இல்லையே, எப்படி அவரை லிபரேட் பண்ணீங்க? அவர் அபியாசி இல்லை, ஆனால் அவருக்காக கோடிக்கணக்கான மக்கள் பிரார்த்தனை செஞ்சாங்க, இவர் நல்லா இருக்கணும்ட்டு. ஏன்னா அவர் வாழ்ந்த போது அவங்க மனசை ஏதோ ஒரு விஷயத்துல டச் பண்ணியிருக்கணும். அவங்களுடைய பிரார்த்தனைக்கு இது ஒரு பரிகாரம்னு சொல்லி சொன்னாங்க. அபியாசியே கிடையாது. நம்மளுடைய சகஜமார பார்த்து பற்றி உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் அவர் இறக்கும்போது கோடிக்கணக்கான ஜனங்கள் வந்து அந்த நபருக்கு அவங்க நல்லா இருக்கணும், ஏதாவது நீங்கள் செய்யுங்க அப்படின்னு அவங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வங்களுக்கு அவங்க பிரார்த்தனை பண்ணுறாங்க. ஒரு தடவை சிரிச்சுனே சார்ஜி மகாராஜ் சொன்னார், universal post box living master அப்படின்னார். யார் எங்கே பிரார்த்தனை பண்ணாலும் அங்கே தான் வந்து டபால விழும், ஆட்டோமேட்டிக்காக நடக்குது. ஸோ பிரார்த்தனையோட சக்தியை நம்ம ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறோம். தினசரி உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 10 பேர் ஃபோட்டோவை கையில் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப்பில் டிபி இருக்கும், எடுத்து சேவ் பண்ணிக்கோங்க. இவங்க எல்லாரும் ஆன்மீகத்தால் ஈர்க்கப்படுகிறார்கள். யூனிவர்சல் பிரேயராக ஒரு மூஞ்சியை பார்த்து இன்க்ளூட் பண்ணி யூனிவர்சல் ப்ரேயர் பண்ணுங்க. யூனிவர்சல் ப்ரேயர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யாரோட பர்மிஷன் வேணும்? யூனிவர்சல் ப்ரேயர் எப்படி பண்ணணும்னு தெரியுமா? தெரியாது. வெரி குட், சொல்லித்தர சொல்கிறேன் உங்களுக்கு தெரியும் தனியாக. அதுக்கப்புறம் ஹோப் ப்ராக்டிஸ் உங்களை வர சொல்கிறேன். உலகத்தில் இருக்கும் ஒரு தினசரி 9 மணிக்கு நம்ம பண்ணுறதுக்கு பேர் யூனிவர்சல் ப்ரேயர், உலகளாவிய பிரார்த்தனைன்னு சொல்லி சொல்கிறோம். உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளின் மனதில் அன்பும் பற்றுறுதியும் வளர்கின்றன. எல்லாருமே பார்த்தீங்கன்னா மாஸ்டரோட போயிட்டு ஃபைனல் அட்டாச் ஆகிறான்ற மாதிரி ஒரு உண்மையான பற்றுறுதி அனைவரின் மனதிலும் வளர்கின்றது ஒரு எண்ணத்துடன் 10-15 நிமிஷம் பிரார்த்தனை தியானம். அப்படி பண்ணும்போது உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, உங்களுக்கு தெரிஞ்சவங்க 5-10 பேரை இன்க்ளூட் பண்ணுங்க, டெய்லி இன்க்ளூட் பண்ணுங்க. மெதுவாக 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 பார்த்தீங்கன்னா அவங்க தெரிஞ்சோ தெரியாமல் ஈர்க்கப்படுவாங்க.
மைக்கை பிடிச்சி பேசணும், கனெக்ட் இனிஷியேட்டிவ் நடத்தணும் அப்படின்றதெல்லாம் எந்த விதமான தேவையும் இல்லை. இன்டைரக்டாக பல விஷயங்கள் பண்ணலாம். சூரியன் உள்ள டெய்லி கதவை தட்டிட்டா வருது, அது காத்தால உதயமாகுது, சாயங்காலம் அஸ்தமனம் ஆகுது. வேணுங்கிறவங்க எடுத்துக்கிறாங்க. நான் இருக்கேன்றதை அது உலகத்துக்கு சொல்லுது. பிரார்த்தனை மூலமாக கனெக்ட் பண்ணலாம். பல விஷயங்கள் இருக்குது. இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த ஏரியாவில் போயிட்டு உட்காந்துட்டு அவங்க வீட்டில் போய் பிரார்த்தனை பண்ணுங்க. இல்லை ஒரு ப்ரிசெப்டர் மீட்டிங்காக நான் ரீசெண்டாக சொன்னேன், தமிழ்நாட்டில் ஒரு மேப் எடுத்துங்க, அந்த இடத்துல விரல வைங்க, கண்ணை மூடிட்டு எந்த இடத்துல விரல் படுதோ அந்த ஜிபிஎஸ் மேப் இருந்ததுன்னா, நான் ஃபிசிக்கல் மேப் சொல்கிறேன், டிஜிட்டல் மேப், அதை பெருசு பண்ணி பாருங்கள். அந்த இடத்துல மாஸ்டருடைய முழு அருள் இறங்குவதாக தொடர்ச்சியாக ஒரு 10-15 நாளைக்கு பிரார்த்தனை பண்ணுங்க. எஃபெக்ட் நீங்களே பாருங்க, தானாக நடக்கும். நம்ம எல்லாருமே வந்து நமக்கு லோயஸ்ட் லெவல் ஒர்க்குன்னு ஒன்று இருக்குது, ஹையஸ்ட் லெவல் ஒர்க்குன்னு ஒன்று இருக்குது. பாபுஜி மகாராஜ் அடிக்கடி சொல்றார், ஒரு உண்மையான வாலண்டியர் தன்னுடைய உயரிய சக்தியிலேருந்து வேலை செய்யணும். அதனால கிச்சனில் பணி செய்கிறதோ பாத்திரம் அலம்புறதோலாம் தப்புன்னு நான் சொல்ல வரல. ஆனால் அந்த சிஸ்டர்ஸும் அந்த பிரதர்ஸும் கூட அவங்களுக்குன்னு ஒரு உயரிய தகுதி இருக்கு. அந்த உயரிய தகுதி அனைவருக்கும் ஒரே மாதிரி தான் மாஸ்டர் கொடுத்துருக்காரு. எப்போ நீங்கள் 3 சிட்டிங் எடுத்துட்டீங்களோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கும் ஒரு வற்றாத ஜீவநதிக்கும் கனெக்ஷன் உருவாயிடுது. அதுக்கப்புறமாக அந்த 2 ஹார்ட்டையும் சேர்க்கறதுக்கு நீங்கள் பேசுங்க, நிறைய இடங்களில் போயிட்டு கனெக்ட் ஆக்டிவிட்டிலாம் பண்ணுங்க, தப்பு இல்லை. ஆனால் சட்டிலாக நம்ம பண்ணக்கூடிய, சூட்சுமமாக நம்ம பண்ணக்கூடியது ஆயிரக்கணக்கான வழிகள் இருக்குது. இது உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் பொருந்தும். நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஹனுமாருக்கு இருக்கிற சக்தி மாதிரி எல்லாம் வச்சுட்ருக்கோம். ஆனால் அப்பப்போ வந்து ஒரு ஜாம்பவான் யாராவது ஒருத்தர் ஞாபகப்படுத்த வர வேண்டியதாக இருக்குது. அதுக்காக தான் நாங்களாம் சுற்றின்னு இருக்கோம். அப்பப்போ எழுப்பி தூங்காத எழுந்துரு, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் பாட்டு மாதிரி தூங்காதே அப்படின்னு எழுப்பி விட்டுனே இருக்கணும் எல்லாரும். நம்ம மக்கள் பேசிக்கலி சோம்பேறின்னு சத்யராஜ் ஒரு படத்தில் சொன்ன மாதிரி அப்பப்போ வந்து எனக்கு என்ன தெரியும், எனக்கு என்ன சக்தி இருக்குது, எனக்கு பெரிய பணபலம் கிடையாது, அறிவு பலம் கிடையாது, நான் எப்படி மார்க்கத்தை பரப்ப முடியும் அப்படின்னு தப்பாக நினைக்கக்கூடாது. நம்மளுக்கு பின்னாடி படைத்தவனின் சக்தி, குருநாதரின் சக்தி இருக்குன்ற நம்பிக்கை ஒன்று போதும். அதனால தான் தாஜி அடிக்கடி சொல்றாரு, believe in yourself, have faith in a higher power. உன்மேல் நம்பிக்கை வை, உனக்கு மேல் இருக்கக்கூடிய சக்தியின் மேல் பற்றுறுதியை வைன்னு சொல்லி சொல்றாரு. உன்னால முடியாத கோடிக்கணக்கான விஷயங்களை ஒரு உயரிய சக்தியால் செய்ய முடியும். நேற்று சாயங்காலம் இதெல்லாம் ஒரு மிராக்கிள்லாம் சொல்லக்கூடாது, இருந்தாலும் நாங்கள் அரக்கோணம் போயிட்டுருக்கோம், சென்டர் போனோம், லேட் ஆகிட்டு இருக்கு, டிராஃபிக் ஹியூஜாக ஜாம் ஆயிடுச்சு. லைட்டாக எங்கள் கார் இப்படி திருப்பினோம், போலீஸ்காரன் எங்கள் வண்டியை மட்டும் தடுத்தா விட்டு நீங்கள் போங்கன்னு சொல்லி டைமுக்கு போய் சேர்ந்தோம்.
அந்த கியூவில் மாட்டிருந்தாங்கன்னா இன்னொரு அரை மணி நேரம் நின்றுக்கணும், சத்சங் லேட் ஆகும். இது தானாக நடந்ததா? அந்த ஆராய்ச்சியில் போகாது, ஆனால் நடந்தது. கண் கூட பார்க்கணும். பெருசாக நிற்கிது, ஒரு கண்டெய்னர் மாட்டிக்கிச்சு, வண்டி போகிறதுக்கு இடம் இல்லை. எங்கள் வண்டியை மட்டும் கூப்பிட்டு நீ போப்பா, கூட ஒரு 6 பேர் இருந்தாங்க, கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அவருடைய பணியை செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு தெரியாத இடத்துலேருந்துலாம் சப்போர்ட் வரும். இது கண் கூடாக நான் லட்சக்கணக்கான முறை பார்த்தாச்சு. தானாக வரும். எவனாவது வந்து ஐயோ பசிக்குதே கனெக்ட் போனோமே, எவனாவது வந்து சாப்பாடு நீட்டுவான். அது அங்கே கை நீட்டிட்டு சுற்றணும்னு சொல்ல வரல. நமக்கு தேவையான அனைத்து சப்போர்ட்டும். ஆனால் அதுக்கு நான் முதல்ல கை நீட்டுறது கிடையாது. இப்போ நான் இவரோட கை கொடுக்கணும்னு சொன்னா நான் கை நீட்டினதுக்கப்புறம் தான் அவர் கை நீட்டுவார். இல்லை நீ முதல்ல கை நீட்டு அப்புறம் நான் நீட்டுறேன்னு சொன்னா, இதே மாதிரி ஒரு குருநாதருடைய முழு சப்போர்ட் எனக்கு வேணும்னு சொன்னால் நான் முதல்ல அவரை கேட்கணும். உங்களுடைய பணியை நான் செய்யறதுக்கு தயாராக இருக்கேன், நிஜமாவே தயாராக இருந்தால் எனக்கு சரியான வழியை காட்டுங்கள். இந்த பணியில நான் தீவிரமாக இறங்கும்போது எனக்கு பல இடங்கள்லேருந்து தெரியாது, எனக்கு யாருனே தெரியாதவங்களாம் சப்போர்ட் வந்தது. இப்போ சாரிஜி மகாராஜா கேட்டேன், எனக்கு யாருனே தெரியாதவங்க சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா என்ன பண்ணணும்? அப்போ ஒன்று சொன்னார், உண்மையான ஹியூமிலிட்டின்றது யார் உதவி செய்தாலும் எந்த விதமான அகங்காரமும் இல்லாமல் அதை எடுத்துக்கொள்வதுன்னார். அப்படின்ட்டு என்னை பாரு, உலகம் ஃபுல்லாக நான் சுற்றுறேன், எதுக்கு போகிறேன்? அங்கங்கே போய் டொனேஷன் கேட்குறேன் மிஷனை நடத்துறதுக்காக. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ப்ரிசெப்டர் ஃபைனல் சிட்டிங் தாஜி பேசும்போது இதே விஷயத்தை தான் சொன்னார். கேளுங்க, அவன் கொடுத்தான்னா அதை ஒரு ஹியூமிலிட்டியோட வாங்கிக்கணும். நம்மளுக்கு எங்கே போனாலும் ஹெல்ப் கிடைக்கும். நம்மளுக்கு ஒரு அகங்காரம் வரும், எனக்கு நீ என்ன யார் ஹெல்ப் பண்ணுறது அப்படின்ற ஒரு அகங்காரம் நமக்குலாம் வரும். வரும்போது அந்த ஹெல்ப் எடுத்துக்கணும். தானாக பல விஷயங்கள் நடக்கும். தனியாக நம்ம ஒன்றும் பெரிய ஹிமாலயாஸ்லாம் தூக்கி வைக்கலாம், ஒரு கல் தூக்கி வச்சா போதும். பல கல்கள் சேர்ந்தது தான் ஹிமாலயாஸ். இந்த நம்பிக்கை உங்களுக்கு உள்ள வந்து என்னுடைய நம்பிக்கைக்கு பின்னாடி ஒரு பெரிய பற்றுறுதி சக்தி இருக்குன்றது தெரியும் போது பல விஷயங்கள் தானாக நடக்கும். இது என்னோட வாழ்க்கையில நான் 32 வருஷ சகஜமாக ஹார்ட்ஃபுல்னஸ் பாதையில் பார்த்த விஷயம். ஹெல்ப் பண்ணுறதுக்கு கோடிக்கணக்கான பேர் ரெடியாக இருக்காங்க, தானாக வரும். ஆனால் நான் போய் கேட்கணும். தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். கிறிஸ்டியானிட்டிக்கு மட்டும் இல்லை, மனிதர்களுக்கும் பொருந்தும். ஏதாவது கேள்வி இருக்கா?